முன்னாள் அதிமுக சார்ந்த அன்வர் ராஜா அவர்கள் வந்து இப்போ திமுகவில் சேர்ந்திருக்காங்க. அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே பகிரங்கமாக குற்றச்சாட்டு சாட்டுறாங்க. என்ன விஷயம்னா, அவர் யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாரு, தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரு. அதனால தான் வந்து கட்சிகள் தோல்விக்கு மேலே தோல்வியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி இப்போ வந்து எடப்பாடி கிட்டத்தட்ட பிஜேபி கிட்ட அடகு வச்சுட்டாரு கட்சியை. அதற்கு மேலே நாங்களால் இருக்க முடியலைங்க. நாங்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அதாவது ஒரு 6 அமைச்சர்கள் சேர்ந்து பழைய, அதாவது பிரிஞ்சு போனால் ஒதுக்கி வச்ச பல பேர் வந்து நம்ம சேர்க்கணுங்க. அவங்கெல்லாம் ஒருங்கிணைஞ்சால் மட்டும்தான். நான் யாரை சொல்கிறேன்னா, ஓபிஎஸ், சசிகலா அம்மா, டிடிவி அண்ணன், அது புகழேந்தி அவர்கள், பெங்களூர் புகழேந்தி அவர்கள், நம்ம கேசி பழனிசாமி அவர்கள், இவங்கள மாதிரி ஆளுங்களெல்லாம் சேர்த்தா தான் நம்ம கட்சி பலம் பெறும், நம்ம வெற்றி பெற முடியும்னு 6 அமைச்சர்கள் உள்பட பேசுகிற போது, முன்னாள் அமைச்சர்கள் பேசுகிற போது அவர் வந்து செவி சாய்க்கவே இல்லை. இந்த ஒரு முறை எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்க, நான் பண்ணுறேன், நான் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது என்னங்க இது ஓட்டப்பந்தயமா ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு? அப்படி கிடையாதுங்க. இது வந்து கிட்டத்தட்ட 9-10 தேர்தல் நம்ம தோத்துட்டோம். திருப்பி திருப்பி வாய்ப்பை எப்படி நம்ம ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும்? இது சரியாக இருக்குமா அப்படின்னு நேரடியாகவே சொன்னாலும் கூட அதை புறந்தள்ளி விட்டு அவர் விருப்பத்துக்கு தான் அவர் செயல்படுறாரு. இதுக்கு மேலே அந்த கட்சியில் இருக்க என்னால் முடியலைங்க. அதனால தான் இப்போது மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்குற திமுகவுக்கு நாங்கள் வந்து வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. அதை தாண்டியும் ஏற்கனவே எங்களுக்கும் திமுகவும் ஆகாது தான், நாங்கள் எங்களுடைய எதிர்கட்சி தான். ஆனாலும் எங்கள் கொள்கையும் அவங்க கொள்கையும் ஒரே கொள்கை தான். நாங்கள் பெரியாரின் வழியில் தான் வர்றோம், அண்ணாவோட வழியில் தான் வர்றோம். இரண்டு கட்சிக்குமே ஒரே கோட்பாடு தான். எதிர் எதிர் திசையில் நின்னாலும் கூட கோட்பாடு ஒன்றா இருக்கிறதுனால இப்போ எங்களுடைய தலைவர் சரியில்லை, அவரோட பயணிக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை, அவர் வந்து மொத்த கட்சியும் வந்து கபலீகரமாக செய்ய நினைக்கிற பிஜேபியோட போய் கூட்டணி வைக்கிறாரு. அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. இதிலே மன உளைச்சலில் நான் இருந்துக்கிட்டு இதிலே செயல்பட முடியலை எங்களுக்கு. அதுக்கு நாங்கள் ஒரு வழியை தான் தேட வேண்டியது இருக்குது. திமுக சைடு நாங்கள் போகிறது எந்த தவறும் இல்லை. இது வரைக்கும் எங்களுடைய தீய சக்தி திமுக அப்படின்னு சொன்ன ஒரு கட்சியோட இன்னைக்கு கூட்டணிக்கு நாங்கள் போக தயார்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நிர்வாகி வர்றாருன்னா, அப்போ அந்த கட்சியில் எவ்வளோ குழப்பங்களும் எவ்வளோ தன்னிச்சையான முடிவுகள் எடுக்கிற நிலைக்கும் தள்ளப்பட்டு இருக்கிறது, இல்லை நமக்கான அங்கீகாரம் கிடைக்கலங்கிறத உறுதி செஞ்ச பிறகுதான் இவர் அந்த கட்சியிலேருந்து வெளியேற விரும்புகிறாரு பாருங்க. இது இவர் மட்டும் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கார்த்திக் தொண்டைமான் அவர் கூட அங்கேருந்து வெளியே வராரு. இன்னும் பல பேர் வரப்போகிறாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி வந்தார், நம்ம தங்க தமிழ்ச்செல்வன்லேருந்து கொத்து கொத்தாக வந்து திமுகவில் சேர்றாங்க. இது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணுங்க. ஆனால் இன்ன வரைக்குமே இதை பற்றி போகிற போக்கில் அதை கடந்தே போகிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஏன் இவ்வளோ பேர் போகிறாங்க, என்ன விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நின்று ஒரு பரிசோதனை பண்ணணும்லங்க. அதை செய்யவே மாட்டேங்கிறாரு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதிமுக எழுச்சி பெறணுங்கிறது எல்லாரும் ஆசையமாக இருக்குது. ஆனால் அதுக்கு அவர் பொதுச்செயலாளரே முட்டுக்கட்டையாக இருக்கிறாரோ அப்படிங்கிற கேள்வியை நம்ம தவிர்க்க முடியலை. ஏன்னா அதைத்தான் அன்வர் ராஜா அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இவர் கார்த்திக் தொண்டைமான் வெளியே வந்து சொன்னாங்க. பலரும் அவர் வந்து சர்வாதிகாரி மாதிரி செயல்படுறாருங்க, தன்னிச்சை முடிவு அவர் எடுக்கிற முடிவு தான், அதுக்கு எல்லாரும் கட்டுப்படணும் அப்படின்ற நினைப்பிலேயே அவர் இருக்கிறாரு. ஒருங்கிணைக்க ஒரு புதக்கம் அவர் விருப்பம் இல்லை. அதாவது நான் பொதுச்செயலாளர் இருக்கணும், கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைக்கு அவர் வந்துட்டாருன்னு அங்கேருந்து வெளியில் வர நிர்வாகிகள் சொல்கிறாங்க. இதை நம்ம யோசிக்கிற போது கிட்டத்தட்ட இது உண்மையாக தான் தெரியுது. அதை நம்ம புறந்தள்ளவும் முடியலை. அவங்க சொல்கிறதுல ஒரு உண்மை இருக்கத்தான் செய்யுது.